உலகத்திலே சத்திரம் கட்டி சோறு போட்ட பூமி தமிழ்நாடு மட்டும்தான். கோயில் கண்ட இடம்லாம் சோறு, சத்திரம் கட்டி சோறு. எப்படி போட்டாங்க அப்படின்னா, இந்த வருஷம் விளையிறதே பல ஆண்டுகளுக்கு போதும். அதாவது மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல், அவ்வளவு. ஏன்னா ஒரு நெல்லு ஒரு நெல் இப்பவும் பார்க்கலாம், ஒரு நெல் சாதாரணமா எழுபது கிளையில இருந்து நூத்தி நாற்பது கிலோ ஒரே ஒரு நெல் விதைப்புல பாத்தீங்கன்னா தெரியும். நாங்க எடுத்துருக்கோம், ரெக்கார்டா எடுத்துருக்கோம். ஒரு நெல் ஒரு கதிர்ல இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது நெல் வரைக்கும் வருது. ஒரு எழுபது கிளைன்னு வச்சுக்கோங்களேன், எழுபது நெல்லு எழுபது நெல்லு எழுபது கதிர் இருநூறு நெல்லு. அப்படியே பெருக்கி பாருங்க, ஏழு ரெண்டு பதினாலு மூணு சைபர், பதினாலாயிரம் நெல்லு ஒரு நெல்லுல இருந்து வருது. இருநூத்தி ஐம்பது நெல்லுங்கிறத விடுங்க, நூத்தி முப்பது கிளைய விடுங்க, சராசரி ஒரு எழுபது கிளை அந்த போதுமான அளவு இடைவெளி வச்சிருந்தா போதும். இப்ப இவ்வளவு அதிகமா விளையக்கூடிய தானியம் உலகத்திலே கிடையாது. இந்த வருஷமே இவ்வளவு விளைஞ்சிட்டு அடுத்த வருஷமும் விளையும். அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? நெல் வந்து காய வச்சு வச்சா கெட்டு போகாது. அஞ்சு வருஷத்துக்கு இப்ப நம்ம உணவு தானியங்களை பதப்படுத்துறதுன்னு ஒரு பெரிய தொழில்நுட்பம் கொண்டு வரோம். மதி மதிப்பு கூட்டுதல்னு பால்ல கொண்டு வரோம், காய்கறியில கொண்டு வரோம், முருங்கை காயில கொண்டு வரோம். ஏன்னா இந்த வருஷம் விளையிறது இவ்வளவு விளைஞ்சிச்சு, அடுத்த வருஷமும் விளைய போகுது. கோழி முட்டையை இருநூத்தி நாற்பது நாளைக்கு கெட்டு போகாம கொண்டு வரோம். இப்ப இந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் விடுற முட்டையெல்லாம் என்ன பண்றது? அதுக்கப்புறம் விட்டுக்கிட்டே இருக்குமா? அப்ப என்ன பண்றது? ஃப்ரீசர்ங்கிறது எதுக்கு பயன்படுது? பதப்படுத்துதல்னா என்ன செய்யுது? உணவு கெட்டு போகாம வைக்குது. நீங்க சாப்பிட்டா உணவு செரிக்கணும், உள்ள போய் அப்படியே வெளியில வந்துட்டா உணவு செரிக்கணும்னு அர்த்தம். பதப்படுத்தும் பொழுது உணவுக்கு என்ன நடக்கிறது? உணவுப் பொருளுக்கு செரிக்கிற தன்மை இழந்துடும். செரிக்கிற தன்மை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துடும், மரத்து போக வச்சிடும். அப்பதான் திருப்பி அடுத்தது எடுத்தீங்கன்னா உப்புல போட்ட ஊறுகாய் மரத்து போயிடும். அடுத்த வருஷமா எலுமிச்சங்காய் எடுத்தீங்கன்னா அந்த எலுமிச்சங்காயோட ருசி இருக்கும். உப்பு என்ன செய்யுது? மரத்து போற வேலையை செய்ய வைக்குது. தமிழ் மருத்துவத்தை நாட்டு வைத்தியர் போனீங்கன்னா முதல்ல உப்புல பத்தியம், அடுத்தது புளியில பத்தியம். உப்புல பத்தியம் போட்டாலும் தெரியும். இன்னைக்கும் கோயில்ல பாருங்க, உப்பு இல்லாம தான் சோறு சமைச்சு தெய்வங்களுக்கு படைப்பாங்க. உப்பு இல்லாம இருந்ததுன்னா தான் செரிக்கும். உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேயே. உப்பு உப்பு படத்தை குப்பையில அழிப்பட்டா என்ன ஆகும்? மக்காது. உணவு உங்களுக்குள்ள போகும்போது அது தன்னிலே இழக்கணும். அப்பதான் உங்க உடம்பு எடுக்கணும், டிகிரேட் ஆகணும். அது அது தான் அதுலயே நிற்க கூடாது, அந்த கிரேட்லயே நிற்க கூடாது, மரத்து போகிற இடத்துலயே நிற்க கூடாது. உள்ள போய் அப்படியே சத்தம் இல்லாம வந்து செரிக்க மாட்டேதுன்னு அர்த்தம். நம்மளுடைய குடல் மிக நுண்ணிய தன்மையுடைய குடல் உறிஞ்சுகிற தன்மையும் செரித்தல் தன்மையும் உடையது. இந்த இடத்துக்கு அது கீழே இறங்கணும். முதல்ல உணவுப் பொருள் செரிக்கிற இடத்துக்கு தயாரிக்கப்படணும். மாங்காயை தின்னா செரிக்காது, மாம்பழத்தை தின்னா செரிக்கும். கொய்யா காயை திங்க முடியாது, கொய்யா பழத்தை சாப்பிடலாம். செரித்தலுக்கான தன்மையை இயற்கை உண்டு பண்ணுகிறது. நம்ம செயற்கையா மாத்திரம் மாங்காயை பறிச்சு பழுக்க வைக்கிறோம்.
அதே போல அதே போல இந்த ஆண்டு எடுத்த உணவு அடுத்த ஆண்டுக்குள்ள அவ்வளவுதான், அது உயிர் சத்து கெட்டு போயிடும். அஞ்சு வருஷம் கழிச்சு நல்லா போடுங்க, முளைக்குமா? முளைக்காது. கொய்யா அதை பன்னெண்டு வருஷம் கழிச்சு போடுங்க, முளைக்காது, மக்கி போயிடும், உயிர்த்தன்மை இழந்துரும். உயிர்த்தன்மை எப்பெல்லாம் கெட்டு போதோ அப்பெல்லாம் அது செரித்தலுக்கு துணை நிற்கிறது, மக்கி போயிடும். சரியா? இந்த அடிப்படை புரியணும். உயிர் சத்து குறையாம இருக்கணும் அப்படிங்கிறது புரியணும். அந்த மாதிரி இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள்ங்கிறது மரத்து போற வேலையை செய்யறது அப்படி இல்லை. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். உணவுப் பொருள் என்பது அந்த தன்னுடைய தரத்தை இழக்காம இருக்கணும்னா இந்த மதிப்பு கூட்டல்ங்கிற பேர்ல அந்த சுவையும் தரமும் அதை விட முக்கியமான செரித்தல். தரம்னா என்ன? செரித்தல் இல்லாட்டினா அதுல இருந்து நம்ம உடம்பு சத்தம் எடுக்க முடியாது. செரித்தலுக்கு தயாராகிறது தான் முதல் தரம். உணவோட முதல் தரமான உணவுன்னா முதல்ல செரிக்கணும். சத்துக்கெல்லாம் இரண்டாம் உணவு. உணவுன்னா செரிக்கணும். உலகத்துல எந்த உயிரினம் சாப்பிட்டாலும் செரிச்சிடும்.